யௌம துகல்லிபு உஜூஹுகும் ஃபின்னார் யகுலூன யா லைத்தனா அத்தஅனா உல்லாஹ அத்தஅனா ரசூலா. சில முகங்கள் மறுமை நாளில் நரக நெருப்பில் போட்டு பிரட்டப்படும். உஜூஹும், அந்த முகத்தை முன்னும் பின்னும் போட்டு பிரட்டப்படும். அப்போது அவர்கள் மறுமை நாளில் புலம்புவார்கள். யகுலூன யா லைத்தனா அத்தஅனா உல்லாஹ வ அத்தஅனா ரசூலா. அல்லாஹ்வுடைய சொல்லையும் ரசூலுடைய சொல்லையும் நாங்கள் கேட்காம கட்டுப்படாம போகிவிட்டோமே, அதனால எங்களுடைய நிலைமை என்னாகிவிட்டது. வகாலு, மறுபடியும் அவர்கள் கூறுவார்கள், ரப்பனா இன்னா அத்தஅனா சாதாத்தனா வ குப்ரா அனா ஃபதல்லுன சபீலா. அவர்கள் கூப்பாடாக சொல்வார்கள், சாதாத்தனா நாங்கள் எங்களுடைய தலைவர்களுக்கும், வ குப்ரானா எங்களுடைய பெரியார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோமே, சொன்ன வழிகளெல்லாம் சென்றோமே, தர்கா மௌலத்து கத்தம் பாத்தியா என்று அலைந்து எங்களுடைய நன்மையெல்லாம் நாசமாக்கி குபுரில் போய் விழுந்தோமே என்று மறுமையில் இன்னும் அதிகம் புலம்புவார்கள். அதுதான் தலைவரும் பெரியவர்களுடைய வழியில் நாங்கள் சென்றோம், அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், ஃபஅதல்லுன சபீலா, எங்களை அவர்கள் வழிகெடுத்து விட்டார்கள் என்று புலம்புவார்கள்.